உலக தமிழர்களை ஒரே இடத்தில் சந்திக்க வேண்டுமா? உங்களை அன்புடன் அழைக்கிறது தி ரைஸ் அமைப்பின் பதிமூன்றாவது உலக தமிழர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு. நடைபெறும் நாள் ஜூன் ஏழு முதல் ஒன்பது வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, சுவிட்சர்லாந்து நாட்டில் உலக புகழ்பெற்ற டாவோஸ் காங்கிரஸ் சென்டரில். இன்றே பதிவு செய்வீர். W W W dot Tamil rise dot O R G. தொடர்புக்கு nine one five double zero six double zero three two.
இந்த பிரபா உணவகம் ஹரோ நகரத்திலே திறந்தது மிகவும் மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கின்றது. ஸ்டார்டரே இப்படியாக இருந்தால் நமது மெயின் மீல் எப்படி இருக்கும் என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. வா, டிலீஷியஸ். இலங்கை மண்ணிலே எப்படி ஒரு நெத்தலியை பொரித்து கொடுப்பார்களோ அதே போல நமது ஹரோ மண்ணிலே நம் தமிழ் உறவுகளுக்காக இந்த உணவகம் திறந்து இப்படியான நமது தமிழ் மண்ணின் வாடையோடு இந்த உணவை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எனது பாராட்டுகள்.
பிரபா உணவகம் இருநூற்று அறுபத்தி ரெண்டு Northolt Road, South Harrow. Phone O two O eight four double eight one four nine one.
அன்பு நேயர்களே வணக்கம். பிரித்தானிய சம்பந்தமான செய்திகளை நாம் பல தடவை கூறி வந்தோம். எமது கணிப்புகள் பெரும்பாலும் சரியாக இருந்ததாகவே பொதுமக்கள் கணித்துக் கொள்வார்கள். உதாரணமாக பிரித்தானிய அரசியலில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றும், அரசியல் தலைவர்களுடைய நிலை என்னவென்றும், பல ராஜினாமாக்கள் முன்பு நடைபெற்றது, அதனுடைய விளைவு என்னவென்று நாம் கதைத்து வந்திருந்தோம். அதே போன்றே பல விளைவுகள் பல நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. நம்மை பொறுத்தவரை அந்த கணிப்புகள் சரியாகவே இருந்தன. அந்த ரீதியில் இப்பொழுது நாம் ஒரு வேறொரு கோணத்தில் பார்க்க வேண்டிய தேவை ஒன்று வந்திருக்கிறது. எப்படி என்றால், நேரடியாக பொது தேர்தல் என்ற விடயத்துக்கு போகாமல் இரண்டு தினங்களுக்கு முன்பு இங்கே நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் என்ன நடந்தது, அதனுடைய விளைவுகள் என்ன என்று பார்த்து இது எப்படி பொது தேர்தலை பாதிக்கும் என்பதை நாம் அடுத்த பகுதியில் பார்த்துக் கொள்ளலாம். முதலாவது பகுதியில் நாங்கள் பார்க்க போவது நேற்று முன்தினம் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள். இதை நாம் ஒரு வெறும் சின்ன விடயமாக கருத முடியாது. உள்ளூராட்சி தேர்தல் என்பது ஒவ்வொரு தொகுதியிலும் உள்ள பொதுமக்கள் என்ன நினைக்கிறார்கள், தங்களுடைய பிரச்சனைகள் என்ன, அதை அந்த அந்த கவுன்சில்கள், அந்த நகராட்சி மன்றங்கள் எப்படி கவனித்திருக்கின்றன, அல்லது அந்த நகராட்சி மன்றங்களை எந்த கட்சி, எந்த அரசியல் கட்சி அதில் பலம் பொருந்தி இருந்து சரியாக இருந்தது அல்லது தவறுகளை விட்டது என்ற பல பொருட்களை மக்கள் தங்களுடைய கவனத்தில் வைத்து இந்த தேர்தலில் வாக்களித்தார்கள். அதில் தபால் மூல வாக்களிப்பு உண்டு, அதே போன்று நேரில் சென்று அளிக்கும் வாய்ப்பு இருந்தது. அந்த ரீதியில் இப்பொழுது நடைபெற்று முடிந்த இந்த உள்ளூராட்சி தேர்தலில் தற்போது பதவியில் இருக்கிற அரசாங்கமானது, கன்சர்வேட்டிவ் அரசாங்கமானது மிக பெரும் படுந்தோல்வியை அடைந்திருக்கிறது. பல இடங்களில் தோல்வி மேல் தோல்வி, தோல்வி மேல் தோல்வி அடைந்திருக்கிறது. அவர்கள் கூறலாம், இது பொது தேர்தல் இல்லையே, இது உள்ளூராட்சி தேர்தலானே என்று. ஆனால் அப்படி இலகுவாக எடுத்துவிட முடியாது. காரணம் என்னவென்றால் மக்களுடைய கை நாடி தெரிகிறது, அவர்கள் எங்கே நிற்கிறார்கள், இந்த அரசாங்கத்தினுடைய சேவைகளில் அவர்களுடைய திறமைகளில் எந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் அல்லது நம்பிக்கை இழந்து விட்டார்கள் என்பதை இது குறிக்கிறது. அந்த ரீதியில் எதிர்கட்சியான தொழிற்கட்சி, அதிலும் குறிப்பாக கியர் ஸ்டார்மர் தொழிற்கட்சியினுடைய தலைமை பதவியை ஏற்ற பின் அந்த கட்சியில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டன. அந்த கட்சியில் உள்ள சில வேண்டாத விடயங்கள் களைந்தெறியப்பட்டது. இனவாதத்துக்கு எதிரான சில விடயங்களுக்கு எதிராக அவர் தீவிரமான நடவடிக்கைகளை எடுத்து சில உறுப்பினர்களை அகற்றி அந்த முன்பக்கமாக கொண்டு சென்றார். அதே நேரம் இங்கே ஒரு முக்கியமான விடயத்தை நாங்கள் கவனிக்க வேணும். இந்த ஜூத இன மக்கள் உலகில் எங்கு வாழ்ந்தாலும் அவர்கள் ஒவ்வொரு நாட்டிலும் ஏதோ ஒரு விதத்தில் முக்கிய ஒரு இடம் வகிக்கிறார்கள். அவர்களை பகைத்து கொண்டு ஒருவர் முன்னுக்கு வருவது என்பது மிக கஷ்டமான விடயம். அதை நாங்கள் இன்னொரு பகுதியில் பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் இங்கே உள்ள யூத மக்கள் பொதுவாக தொழிற்கட்சியை ஆதரிப்பவர்கள். அது சரித்திர காலமாக உதாரணமா இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் போது இருந்தே அந்த தொழிற்கட்சி இடதுசாரிகளை ஆதரிக்கும் ஒரு போக்கு அவர்களிடம் இருந்தது. ஆனால் போக போக அதில் ஒரு மாற்றம் வந்தது. அதிலும் இந்த குறிப்பாக இந்த தொழிற்கட்சிக்குள் இந்த இனவாத போக்கு சற்று மேலாக தலையெடுத்ததினால் அங்கே இருந்த யூத மக்கள் அந்த கட்சியை விட்டு விலகி போகும் பொழுது இந்த தொழிற்கட்சிக்கு ஒரு சிக்கல் ஏற்பட்டது. ஆனால் அந்த சிக்கல் ஏற்பட்டு அது ரெண்டு தோ தேர்தல்களை தொடர்ந்து தோல்வியை அடையும் பொழுது அங்கே ஏதாவது செய்து ஆக வேண்டும் என்ற நிலையில் கியர் ஸ்டார்மர் பதவி ஏற்ற பின் அங்கே பல மாற்றங்கள் ஏற்பட்டன. அதன் பின் நடைபெற்ற இடைத்தேர்தல்கள் பல ஐந்து ஆறு இடைத்தேர்தல்களை தொழிற்கட்சி தொடர்ந்து வெற்றியை பெற்றுக்கொண்டே வந்தது. இந்த நிலையில்தான் இப்பொழுது இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. இந்த தேர்தலில் பல இடங்களில் ஆளுங்கட்சியான தொழிற் ஆளுங்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சி ஏற்கனவே தாங்கள் தங்கள் பிடியில் வைத்திருந்த அந்த நகராட்சி மன்றங்களை இழந்து விட்டன. ஏறக்குறைய ஐநூறு நகராட்சி மன்றங்களை அவர்கள் இழந்து விட்டார்கள்.
ஆகவே ஏறக்குறைய ஐநூற்றி இருபத்தி ஏழு இடங்களை கூடுதலாக தொழிற்கட்சி பெற்றிருக்கிறது என்று கூறலாம். மொத்தமாக ஆயிரத்தி நூற்றி நாற்பது கவுன்சிலர் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். இது ஒரு முக்கியமானது, ஆயிரத்தி நூற்றி நாற்பது. ஆனால் மொத்தமாக பார்த்தால் கன்சர்வேட்டிவ் கட்சி, ஆளுங்கட்சி வெறும் ஐநூற்றி பதிமூன்று பேர் மட்டுமே அவர்கள் பக்கம் இருக்கிறார்கள். ஆனால் இதில் இன்னும் ஒரு வேடிக்கை பார்க்கணும்னா, பொதுவாக நாங்கள் எந்த ஒரு விடயத்தில் பார்த்தாலும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று கதைப்போம். இப்பொழுது ஆளுங்கட்சியா இருப்பது கன்சர்வேட்டிவ் கட்சி, எதிர்கட்சியா இருக்கிறது லேபர். ஆனால் இந்த நடந்து முடிந்த உள்ளூராட்சி தேர்தலின் போது லேபர் முதலாவது இடத்தில் இருப்பது ஆச்சரியமல்ல. ஆனால் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறது ஆளுங்கட்சி என்பது மிக ஆச்சரியமா இருக்கு. இரண்டாவது இடத்தை பிடித்தது லிபரல் டெமோக்ராட் கட்சி. அவர்கள் ஏறக்குறைய ஐநூற்றி இருபத்தி ஓரு இடங்களை பிடித்திருக்கிறார்கள். கன்சர்வேட்டிவ் கட்சி வெறும் அஞ்சூற்றி பதிமூன்று இடங்களை பிடித்திருக்கு. அங்கேயே மூன்றாவது இடத்துக்கு அவர்கள் தள்ளப்பட்டுள்ளார்கள். இன்னொரு விடயம் இங்கே கவனிக்கப்படணும். பொதுவாக இப்படியான தேர்தல்கள் இண்டிபெண்டன்ட், சுயாதீனமாக சுதந்திரமாக எந்த கட்சியையும் சாராமல் வாக்களிப்பவர்களுடைய தொகை மிக விரல் விட்டென்ற தொகையாக இருக்கும். ஆனால் இந்த முறை அந்த தொகை கூட எதிர்பாராத பெரிய அளவுக்கு சென்றிருக்கிறது. இண்டிபெண்டன்ட் சொல்லுவோம். இருநூற்றி இருபத்தெட்டு பேர் தனிப்பட்ட ரீதியாக கேட்டு இடங்களை வென்றுள்ளார்கள். இதுக்கு இன்னொரு காரணம், அரசாங்கத்தின் மீது உள்ள வெறுப்பை காட்டுவதற்கு ஒன்று. ஆனால் அதே நேரம் தொழிற்கட்சி மீது உள்ள ஒரு கோபம் கோபத்தை காட்டும் அளவில் இடதுசாரிகள் பலர், அதாவது கவுன்சிலர்ஸ் உள்ளூராட்சி மன்றத்தில் இருந்து பதிமூன்று பன்னிரண்டு பேர் வரை ராஜினாமா செய்திருந்தார்கள். இதனால் தொழிற்கட்சி தன்னுடைய பலத்தை நியாயமாக இழந்திருந்தது. அப்படி ராஜினாமா செய்தவர்கள் அத்தனை பேரும் இப்பொழுது இண்டிபெண்டன்ட், சுயாதீனமான வேட்பாளராக அங்கே போட்டியிட்ட போது அவர்களும் பெரும்பாலான வாக்களை பெற்றுள்ளார்கள். இங்கே ஒரு பெரிய சிக்கல் தொழிற்கட்சிக்கு ஏற்பட்டிருக்கிறது என்னவென்றால், இந்த இஸ்ரேல் காசா யுத்தத்தின் போது தொழிற்கட்சியானது ஆரம்பத்தில் ஒரு தெளிவான நிலையை காட்டவில்லை. அவர்கள் ஒரு மதில் மேல் பூனை போல் இருந்து கதைத்துக் கொண்டிருந்ததனால் இவர்கள் மீது சந்தேகம் எழுந்தது. பலர் இவர்களை கிரிட்டிசைஸ் பண்ணார்கள், நேரடியாக விமர்சித்தார்கள். பின்பு அதை எடுபடாத நிலையில் ஒன்றன் பின் ஒன்று ஒருவராக தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்தார்கள். இது தொழிற்கட்சிக்கு பெரிய ஒரு இழுக்கை ஏற்பட்டது. இப்பொழுது நடைபெற்ற தேர்தலில், அதாவது உள்ளூராட்சி தேர்தலில் அவர்கள் ஆயிரத்துக்கும் அதிகமான இடத்தை பெற்றிருந்தால் கூட அந்த ராஜினாமா செய்யாமல் இருந்திருப்பார்களா என்றால் அது ஒரு ஆயிரத்தி ஐநூறு இடங்கள் மேல் பிடித்திருக்கலாம். ஏனென்றால் இருநூறு வரையிலான இடங்கள் பொதுவாக இண்டிபெண்டா இருந்தவர்கள் மூலம் கிடைக்கப்பட்ட உறுப்பினர் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னொரு முக்கிய விடயம், எத்தனை கவுன்சில்களை இவர் பிடித்தார்கள் என்றால் எதிர்கட்சி ஐம்பது நகராட்சி மன்றங்களை பிடித்துள்ளது. அடுத்தது இன்னொரு கேள்வி, மேயர், அந்த நகர முதல்வர்களுடைய நிலை என்ன என்று. அது குறிப்பாக மிக முக்கியமானது இந்த மேயர். அது முக்கியமான நகரங்கள், அது லண்டன் என்பது மிக முக்கியமான நகரம். இந்த ம இந்த நகரத்துக்கான மேயர் தேர்தல் அதுவும் இதோடு சேர்த்தே நடைபெற்றது. ஆனால் இந்த வாக்கள் எண்ண தொடங்கியதே இன்று அதிகாலையில் இருந்துதான் என்பது ஆச்சரியமானது. பல சிக்கல்கள் அங்கே காணப்பட்டன. ஆனாலும் இப்பொழுது லண்டன் நகர மேயராயிருக்கும் சிட்டி கான், Sadiq Khan மீண்டும் வருவாரா இல்லையாரா என்ற ஒரு கேள்வி பல இடங்களில் எழுந்தன. அதுக்கு பல காரணங்கள் உண்டு. பொதுவாக அவர் கொண்டு வந்த சில அதிரடி சட்டங்களை பலர் எதிர்த்தார். உதாரணமாக அந்த ஜூலஸ் என்ற ஒரு புதிய திட்டம், அல்ட்ரா லோ எமிஷன் ஜோன் என்று, அதாவது எங்களுடைய எல்லா வாகனங்களும் லண்டன் உள்ள வீதிகளில் ஓட முடியாது, குறிப்பிட்ட ஒரு தகுதி உள்ள வாகனங்கள் தான் ஓட வேண்டும் என்று கொண்டு வரும் பொழுது டீசல் வாகனத்தை வைத்திருந்தவர்கள் அவற்றை விற்க வேண்டிய நிலை வந்தது. அல்லது அவற்றை ஓட்டும் ஒவ்வொரு நாளுக்கும் பன்னிரண்டு பவுன் அல்லது பதினைந்து பவுன் அபராதம் செலுத்தி கொண்டே ஓட வேணும். இதனால் அவருக்கு கடும் எதிர்ப்பு இருந்தது. ரெண்டாவது, இந்த கன்ஜெஷன் சார்ஜ், அதாவது பிரயாண நெரிசல் வரி, இது இவர் கொண்டு வரவில்லை, அது முன்பிருந்த மேயர்களாலே கொண்டு வரப்பட்டது. அதாவது லண்டனுக்குள் வரும் வாகனங்கள் ஒரு அபராதத்தை செலுத்தி தான் வர வேண்டும், பன்னிரண்டு பவுன் ஐம்பது பென்ஸை செலுத்த வேணும் ஒவ்வொரு தடவையும் என்னும் பொழுது லண்டனுக்குள் வரும் கார்களுடைய எண்ணிக்கை, வாகனங்கள் எண்ணிக்கை குறைந்து அந்த புகை கக்கும் ஒரு தன்மை குறைந்து கொண்டு வந்தது. அதில் பல லாபங்கள் இருப்பதை நாங்கள் உண்மையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த யூலஸ் என்று கொண்டு வந்த பின் புகை கக்கும் வாகனங்கள் லண்டன் வீதிகளில் ஓட முடியாது. இதை ஓடுபவர்களே கூறியிருக்கிறார், முன்பெல்லாம் தாங்கள் கதவை திறந்துவிட்டு வாகனம் ஓட முடியாது, அவ்வளவுத்துக்கு டீசல் மணம் வெக்கையெல்லாம் மணக்கும் என்று. ஆனால் இப்பொழுது தாங்கள் கதவை திறந்து விட்டே ஓடுகிறோம் என்றால் அந்த டீசல் புகை மணங்களை தங்களால் காண முடிவதில்லை என்று. ஆகவே இது ஒரு விதத்தில் சதிகானுக்கு இருந்த எதிர்ப்பு ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணப்பட்டது, சம சமப்படுத்தப்பட்டது. ஆனால் இப்பொழுது இன்று நடந்த தேர்தலில் அவர் மிக அதிகப்படியான வாக்குகளால் வென்றது மட்டுமல்ல, அத்தோடு மூன்றாவது தடவையாகவும் லண்டன் நகர் நகர மேயராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அவரை பற்றி பெரிதாக கூற தேவையில்லை என்றால், முதல் தடவை இவர் லண்டன் நகர மேயராக வரும்பொழுது இவர் ஒரு வெளிநாட்டவர், ஒரு பஸ் சாரதியினுடைய மகன் என்ற அந்த தோரணையில் இருந்தது. ஆனால் அவர் ஒரு முறை வென்று, இரண்டாவது முறையும் வென்று, இப்பொழுது மூன்றாவது முறையும் வெல்லும் பொழுது இவருடைய சில திட்டங்கள் பொதுவாக மக்களுக்கு பிடிக்காவிட்டாலும் ஏதோ ஒரு விதத்தில் இவருடைய ஒரு திறமை இருப்பதை பலர் மறைமுகமாக ஏற்றுக்கொண்டுதான் வாக்களித்திருக்கிறார்கள். அடுத்ததாக இவரை எதிர்த்து போட்டியில் ஈடுபட்ட சுசான் ஹால் என்ற பெண்மணி, ஆளுங்கட்சியான தொழிற்கட்சியை சார்ந்தார். அவருடைய பிரச்சாரங்கள் எல்லாம் சற்று மோசமான நிலையில் இருந்தது. மிக தன்னுடைய கருத்துக்களை மட்டும் கூறுவதோடு மட்டுமல்லாமல் சில பொய்களையும் சேர்த்து பிரச்சாரம் செய்தார். இது இப்போ இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் இந்த பொய் பிரச்சாரம் எடுபடும், நாங்கள் அதை பார்க்கிறோம் இந்தியாவில் என்ன நடக்கிறது என்று. ஆனால் லண்டன் போன்ற நகரங்கள், அதாவது ஐரோப்பிய நாடு நாடுகள் இப்படி இந்த பொய்களை கூறி நீங்கள் எந்த விதத்திலும் வெல்ல முடியாது. உதாரணமாக அண்மையில் ஒரு விளம்பரம் ஒன்றை செய்திருந்தார். லண்டன் நகர அண்டர் கிரவுண்ட் பாதாள ரயில் நிலையங்களை எப்படி நடக்கிறது, எவ்வளவு மோசமாக நகர மக் மக்கள் நகர முடியாமல் நெரிசல்களில் ஈடுபடுகிறார்கள், ஒரே சனக்கூட்டமாக இருக்கிறது என்று ஒரு வீடியோ ஒன்றை போட்டு இதுதான் லண்டன் மேயருடைய திறமை என்று காட்டியிருந்தார். ஆனால் அவர் களவு செய்யும் பொழுது ஒழுங்காக களவு செய்யவில்லை. அவர் எடுத்த அந்த இமேஜ் லண்டன்ல, அது அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரத்தினுடைய ஒரு அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷனில் எடுக்கப்பட்ட காட்சியை பொருத்தியிருந்தார். அந்த பின்புறம் இருந்த அந்த விளம்பர பலகைகளை அவர் கவனிக்கவில்லை. அதிலிருந்து பிடிபட்டது அவர் போட்டது பொய் என்று. இப்படி பல இடங்களில் அவர் அவர் மீது நிறையவே குற்றங்களை சாட்டியிருந்தார். ஆனால் எடுபடவில்லை. இன்று கூட இப்பொழுது சில மணித்தியாலங்கள் முன்பு Sadiq Khan வெற்றி பெற்றவுடன் ஒரு உரையை ஆற்றியிருந்தார். அந்த உரையை ஆற்றிய பின்னர் இவர் இந்த சுசான் ஹால் என்ற பெண்மணி தெரிவித்த கருத்துக்கள், இந்த வீதிகளில் அமைதி இல்லை, பல கொலைகள் நடக்கிறதுக்கு இவர்தான் பொறுப்பேற்கணும், அந்த உயிரை இழந்தவர்களுக்கெல்லாம் இவரே பொறுப்பு கூறணும் என்ற ஒரு தன்னுடைய ஒரு கடுமையான ஒரு குரோத விதமான ஒரு விமர்சனத்தை தெரிவித்திருந்தார். அதை ஒட்டுமொத்தமாக இப்ப நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த தேர்தல், அதாவது உள்ளூராட்சி தேர்தல் நடந்து முடிந்து விட்டது.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
உலகத் தமிழர்களை அழகின் உச்சமான சுவிட்சர்லாந்தில் சந்திக்க ஓர் அரிய வாய்ப்பு. தி ரைஸ் அமைப்பின் பதிமூன்றாவது உலகத் தமிழர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு நடைபெறும் நாள் ஜூன் ஏழாம் தேதி முதல் ஒன்பது வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுவிட்சர்லாந்து நாட்டில் உலக புகழ்பெற்ற டாவோஸ் காங்கிரஸ் சென்டரில். முன்பதிவிற்கு W W W dot Tamil rise dot O R G. தொடர்புக்கு nine one five double zero six double zero three two.
இப்பொழுது நடந்து முடிந்த உள்ளூராட்சி தேர்தலின் பின் ஒரு பெரிய கேள்வி எழுகிறது. அப்படி என்றால் அடுத்தது என்ன நடக்க இருக்கிறது இந்த நாட்டில் என்று. அடுத்தது மிக முக்கியமாக நடைபெறப் போகும் ஒரு விடயம் பொது தேர்தல். இந்த வருடம் நிச்சயமாகவே அந்த பொது தேர்தல் நடைபெறும். ஆனால் எப்பொழுது நடைபெறும் என்பது பெரிய கேள்வியாக இருக்கிறது.
சட்டப்படி ஜனவரி இருபத்தைந்தாம் ஆண்டு வரை அந்த தேர்தலை நீட்டிக்கொண்டு போகலாம். ஆனால் பொதுவாக இந்த வருட நடுப்பகுதியின் பின், அதாவது ஜூன் தவிர்ந்து பிற்பகுதியில் தான் பொது தேர்தலை நடத்தப் போவதாக பிரதமர் ரிஷி சுனாக் அறிவித்திருந்தார். அவர் அறிவித்ததன் நோக்கம், கை நாடி பார்க்கிறார், நாட்டு நிலை எப்படி இருக்கிறது, எனக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா, தங்களுடைய திட்டங்கள் வேலை செய்கின்றனவா என்று பார்த்து தங்களுக்கு சாதகமாக இருக்கும் பொழுது திடீரென்று பொது தேர்தலை அறிவிக்கலாம் என்று பார்த்தார். ஆனால் அவர் எதிர்பார்க்காத ஒரு விடயம் நடந்து விட்டது. நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தல் படு மோசமான தோல்வியை அந்த கட்சிக்கு கொடுத்துள்ளது. இவர்கள் பிடியிலிருந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட உள்ளூராட்சி மன்றங்கள் அவர்கள் கையை விட்டு நழுவியிருந்தது. அடுத்ததாக இந்த இப்படி தோல்வி வரும்பொழுது அந்த இந்த கட்சி மீது நம்பிக்கை இல்லை என்பது தெரிந்துவிட்டது. இதன் காரணமாக இப்பொழுது மிக சிக்கல் ஒன்று அவருக்கு தோன்றியுள்ளது. ஒன்று, ஏற்கனவே அரசியல் சிக்கல் ஒன்று அந்த கட்சிக்குள் இருந்தது. உங்களுக்கு பலருக்கு தெரியும், நாங்கள் பல தடவை இதை கதைத்திருந்தோம். இந்த ஆளுங்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சிக்குள் இத்தனை பிரதமர்கள் அடிக்கடி மாறி இருந்தார்கள், நான்கு பிரதமர்கள் மாறியிருந்தார்கள் என்று கூறி இறுதியாக வந்த பிரதமர் ரிஷி சுனாக். இங்கேயும் ஒரு விடயத்தை சுட்டி காட்ட வேணும். Sadiq Khan எப்படி ஒரு பாகிஸ்தானிய பஸ் சாரதியுடைய மகனாயிருந்தாரோ அதே போன்று எங்களுடைய பிரதமரும் ஒரு இந்திய வம்சாவளி. அவர் அவ்வளவு குடும்பம் அவ்வளவு மோசமானதில்லை, இருந்தாலும் அவர் இந்தியர். இந்த விதமான சிந்தனைகள் இருந்தன. அவை இப்பொழுது சற்று அடிபட்டு போய்விட்டன. ஆனாலும் அந்த ஆளுங்கட்சிக்குள் இவரை பிரதமராக வராமல் பண்ணுவதற்கு என்ன செய்யலாம் என்று தொடர்ந்து பல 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 முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டே இருந்தன. பலர் அந்த கருத்துக்களை கூறியிருந்தார்கள். அது சரிவரவில்லை என்பொழுது பதவியை விட்டு விலகினார்கள், ராஜினாமா செய்தார்கள். இப்படி நடந்தது. உதாரணமாக முன்னாள் உள்ளூராட்சி உள்நாட்டு அமைச்சராயிருந்த சுவேலா பிரவமன் என்பவர் ரிஷி சுனாக் மீது கடுமையான கோபம் கொண்டு அவருக்கு எவ்வளவு டேமேஜ், எவ்வளவு குந்தகம் விளைவிக்க முடியுமோ அந்த விதமான பேச்சுக்களை பேசியிருந்தார். அதில் குறிப்பாக இந்த குடிவரவு அசைலமாக இந்த நாட்டுக்குள் வருபவர்கள் அல்லது வெளிநாட்டவருடைய வருகையை ஒரு காரணமாக வைத்து அந்த பழி முழுவதையும் இவர் மீது போட்டார். அதற்காக அவர் ருவண்டா என்ற ஒரு புதிய ருவண்டா நாட்டுக்கு இந்த அகதிகளை அனுப்புவோம் என்ற திட்டத்தை ரெண்டு வருடமாக கொண்டு வர முடிந்தும் அது முடியாமல் போன நிலையில் சுவேலா பிரமன் அவர்கள் அவருடைய போக்கு சரியாக இல்லை என்பதனால் ரிஷி சுனாக் அவரை வெளியில் போட்டார். இதை தொடர்ந்து அந்த கட்சிக்குள் ஒரு சிறிய குமுறல் ஒன்று ஏற்பட்டது. எப்படியாவது ரிஷி சுனாக் இருந்தார் என்றால் தாங்கள் அடுத்த தேர்தலில் வெல்ல முடியாது, ஆகவே அவரை மாற்றி வேறொருவரை பிரதமராக கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு ஒரு கதை ஒன்று இடைக்கிடையே அடிபட்டு அடிபட்டு வந்து மறைந்து போய்கொண்டே இருந்தது. ஆனால் இப்பொழுது நடைபெற்ற இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை பொறுத்தவரை இதனுடைய முடிவுகள் வந்துவிட்டன. இனிதான் ஆளுங்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சிக்குள் உண்மையான அடிபாடுகள் ஆரம்பிக்க போகின்றன. அதாவது பலர் கூறியது, ரிஷி சுனாக் தலைமையில் இருந்தால் அடுத்த முறை பொது தேர்தலில் இந்த கட்சி வெல்லாது, தொழிற்கட்சி தான் பதவிக்கு வரும் என்ற ஒரு பயம் அவர்களுக்கு வந்துள்ளது. நடக்கும் கருத்து கணிப்புகளின்படி தொழிற்கட்சி தான் அடுத்த அரசாங்கமாக வர இருக்கிறது. ஓரளவுக்கு அது உண்மையாக இருக்கிறது இப்பொழுது நடந்த தேர்தலை பொறுத்தவரை. ஆனால் இந்த இன்னும் பொது தேர்தல் நடைபெறுவதற்கு சில மாதங்கள் இருக்கும் பொழுது ரிஷி சுனாக்கை இந்த பதவியிலிருந்து அகற்றினால் ஏற்பட போகும் தீமைகள் இன்னும் அதிகமாக இருக்கும். அதை நாங்கள் கவனிக்க வேண்டும். உதாரணமாக இந்த கட்சிக்குள் சிலர் இவரை அகற்றி வேறொருவரை தலைவராக போட்டு நாங்கள் வெல்லுவோம் என்று நினைத்தாலும் யார் அங்கே இருக்கிறார்கள் என்ற கேள்விக்கு உண்மையில் விடை காண்பது மிகவும் கஷ்டம். முக்கியமானவர்கள் பலர் அங்கே அந்த பதவிகளை விட்டு போனார். உதாரணமாக போரிஸ் ஜோன்சன், அவர் ராஜினாமா செய்து போகும் ஒரு பரிதாப நிலைக்கு வந்தது. இப்பொழுது உள்ளவர்களில் பெரிய ஆளுமையாக ஒருவர் இல்லை என்று பல கருத்துக்கள் கூறப்படுகிறது. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் இவரை அகற்றாவிட்டால் இவரை கடைசி வரையும் வைத்திருக்க வேணும், ஆகவே ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்து நான் நினைக்கிறேன். நான் அடுத்த வாரத்தில் இருந்து இப்படியான கருத்துக்கள் வெளியில் வர இருக்கும். அதை கூட நாங்கள் பின்னர் ஒரு செய்தியாக கொண்டு வரலாம். ஆனால் அவரை அகற்றிவிட்டு அதற்குள் வரும் அந்த அகற்றின பின்பும் தோல்வி ஏற்பட்டால் அந்த பழியை அகற்றியவர்களே தங்கள் தலையில் சுமக்க வேண்டும். ஆகவே இந்த ரிஷி சுனாக் பதவியில் இருப்பதா இல்லையா என்பது ஒரு பெரிய கேள்வியாக இருக்க போகிறது. அவர் கூட இந்த பொது தேர்தலை எப்பொழுது அறிவிக்க போறார் என்பது இன்னொரு கேள்வி. ஏனென்றால் சரியான திகதி அவர் கூறாமல் இந்த வருடத்தின் நடுப்பகுதியில் தாண்டித்தான் என்று கூறுகிறார். அதாவது அவருடைய கருத்து கணிப்பு கிட்டத்தட்ட செப்டம்பர் அக்டோபர் மாதத்தை மனதில் வைத்து, ஏனென்றால் இந்த ருவண்டா சம்பந்தமாக அவர்கள் கொண்டு வந்த அந்த முயற்சி அது சட்டமாகிவிட்டது. இப்பொழுது அரசியல் தஞ்சம் கேட்டு இந்த சிறிய படகுகளில் வருபவர்களை தடுத்து வைத்து ருவண்டாக்கு அனுப்பலாம் என்று சட்டமாகி கொண்டு வந்து விட்டார்கள். ஆகவே அதனை ஒரு வெற்றியாக வைத்து நாங்கள் நினைத்ததை செய்து விட்டோம், இனி இந்த வருபவர்களை அகற்றப் போகிறோம். இதே போன்று தன்னுடைய ஆளுமையை காட்டி அரசாங்கத்துடைய செல்வாக்கை அதிகரித்து அடுத்த பொது தேர்தலில் வெல்லலாம் என்று அவர் நினைத்து கொண்டிருக்கிறார் இருந்தார். ஆனால் இன்று நேற்று வந்த செய்திகளின்படி இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் என்னத்தை குறிக்கிறது என்றால், இவர் மீதோ இந்த கட்சியின் மீதோ மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். ஆகவே தங்களுக்கு ஒரு மாற்றம் வேணும் என்று மக்கள் கருதுவார்களாயிருந்தால் அடுத்த பொது தேர்தலில் இப்பொழுது இருக்க கட்சி தூக்கி எறியப்படும். அதுவும் குறிப்பாக ரிஷி சுனாக், உண்மையில் ரிஷி சுனாக் வந்து தேர்தலில் போட்டியிட்டு பிரதமராக வந்தவர் அல்ல, கட்சிக்குள் உள்ள தெரிவில் தான் வந்தார்கள். ஆகவே இனி வரப்போது பொது தேர்தல், அதில் போட்டியில் ஈடுபட வேண்டும். அதில் அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வருவாரா என்பது ஒரு கேள்வி. அப்படி வந்தாலும் அடுத்த பிரதமராக இருப்பாரா என்பது அந்த கட்சியை பொறுத்தது. அவர் அங்கே வேறு ஒருவரும் இல்லை என்றால் மீண்டும் அவர்தான் வர வேண்டும், அல்லது அவர்கள் யார் யாரை மனதில் நினைத்து இருக்கிறார்களோ தெரியவில்லை. ஆகவே எதிர்வரும் நாட்கள், எதிர்வரும் மாதங்கள் பிரித்தானிய அரசியலில் மிக பெரிய மாற்றங்களை கொண்டு வரப்போகின்றது. அதை நாங்களும் உன்னிப்பாக கவனித்து வருவோம். அதற்கு ஒரு முதல் படியாக, ஆரூடமாக இப்பொழுது நடந்து முடிந்த இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலானது எதிர்காலத்தில் எப்படி எந்த அரசாங்கம் வரும், வரக்கூடும் என்பதை நிர்ணயிக்கும் ஒரு சக்தியாக மாறிவிட்டது. அவை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து வரும் பொது தேர்தல் எப்பொழுது, அதை இந்த உள்ளூராட்சி மன்றம் உண்மையில் பாதித்திருக்கிறதா இல்லை இல்லையா என்பதை நாங்கள் பொது தேர்தல் அண்டி கூட மீண்டும் ஒரு ஆய்வு செய்யலாம் என்ற அந்த செய்தியோடு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
London சவுத்தரோவில் அன்புடன் வரவேற்கின்றது ஆபி பா அண்ட் ரெஸ்டாரண்ட். தினமும் மாலை ஆறு மணி முதல் இரவு பதினோரு மணி வரை மகிழ்வான சேவை. கொண்டாட்டங்கள், சந்திப்புகள், நூல் வெளியீடுகள், கூட்டங்கள், கலந்துரையாடல்கள் நடத்துவதற்கு நூற்று ஐம்பது இருக்கைகளுடன் ஆபி பா அண்ட் ரெஸ்டாரண்ட். இருநூற்று எண்பத்தைந்து இருநூற்று எண்பத்தேழு Northolt Road, South Harrow, H A two eight J S.
உலக தமிழர்களை ஒரே இடத்தில் சந்திக்க வேண்டுமா? உங்களை அன்புடன் அழைக்கிறது தி ரைஸ் அமைப்பின் பதிமூன்றாவது உலக தமிழர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு. நடைபெறும் நாள் ஜூன் ஏழு முதல் ஒன்பது வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுவிட்சர்லாந்து நாட்டில் உலக புகழ்பெற்ற டாவோஸ் காங்கிரஸ் சென்டரில். இன்றே பதிவு செய்வீர். W W W dot Tamil rise dot O R G. தொடர்புக்கு nine one five double zero six double zero three two.